கண்டிஷனா ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்றேன், கேட்டீங்களா?
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம்.
லெட் ஜெப்லின் பாட்டை போட்டு அப்படி வருவாரா?
ஆமா, டங் டக்க டக்க டக்குன்னு வருவாரு.
இன்னைக்கு பாத்திர வேண்டியதான்.
இன்னைக்கு எவ்வளவு சினிமா டேய்.
ஓய்யால போடுறா. உங்கள் சன் டிவியின் தீபாவளி சிறப்பு திரைப்படங்கள் இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக
டைகர் முத்துவேல் பாண்டியன் சொல்லும் போதே எவ்வளவு பெரிய நெட்வொர்க்னு தெரியுது இல்ல?
மாலை 6:30க்கு புத்தம் புதிய மெகா ஹிட் திரைப்படம்.
அப்படி நின்னவர் தான் விஜய். அதுக்காக கொண்டாடுனது தான் தமிழகம். இன்னைக்கு திமுக அவர் இருக்க ஆரம்பிச்ச உடனே நீங்க அவரை என்ன டீல் பண்றீங்க?
நான் விஜய் அவர்கள் குறித்தே கேட்கல சார்.
நான் விஜய் அவர்கள் சொன்ன புஸ்ஸி ஆனந்த் மேல எஃப்ஐஆர் இருக்குங்க
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மற்ற நிர்வாகிகள் சார். 7 நாள் தலைமறைவா இருக்காரு சார் அவர்.
ஆமாங்க. அவர்
ஒரு பொதுச் செயலாளர் தலைமறைவுங்கிற செய்தி இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டேன் சார். நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா எனக்கு தெரியல சார்.
நீங்க கேள்விப்படாதீங்க, கேள்விப்படாதீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்ல
இது தலைமறைவு, நாம தலை போட்டுக்கிடுவோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆன்டிசிபேட்டரி பெயில்ல எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதி தெரியுமா?
அது சார், ஒரு
இந்திய அரசியல்வாதி எவ்வளவு பேர் பெயில்ல இருக்காங்க சொல்லவா?
கட்சியின் பொதுச் செயலாளர் தலைமறைவுங்கிற செய்தியே கொஞ்சம் உரப்பா இல்லையா?
சார்?
அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
சார் ராகுல் காந்தி அவர்கள் பெயில்ல இருக்கிறார் சார்.
தேடும் போது பிரஸ் மீட் கொடுத்து
என்ன சார் நீங்க சொல்றீங்க? இந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவர் சார்.
அவர் சட்டப்படி கிடைக்கக்கூடிய உரிமைப்படி அவர் முன்ஜாமீன் வாங்கட்டும், அதெல்லாம் ரைட். அது கிடைக்காத போது தலைமறைவு வெளியே எங்கேயுமே அட்ரஸ் பண்ணப்படாம இருக்கிறது.
கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்றது நீங்க புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கலாம்ல? இதில் தலைமுறை எங்க இருக்கு? நாம சொல்லிட்டு இருக்கோம். நாம எங்க இருக்கு? திரு அசோக் அவர்கள், திரு செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக் அவர்கள் 1.5 வருஷமா இருந்தாரு.
தனிப்படைகள் அமைச்சிருக்கிறாங்க சார்.
என்ன இல்லைங்க, நானுங்க இல்லைங்க, நான் வந்து 1.5 வருஷமா அவர் வெளிநாட்டுல இருந்தாரா?
கேட்டீங்கல்ல, நீங்க கேட்டீங்க, நான் கேட்டேன், எல்லாரும் கேட்டோம், தலைமறைவுன்னு வரலாமான்னு கேட்டோம். இல்ல சார், 41 பேர் இறந்திருக்கும் போது இப்ப அவரை தன்னை காத்துக்கொள்றதை தாண்டி மக்கள்கிட்ட வந்து என்ன நடந்ததுன்னு பேசுறதோ
மக்கள்கிட்ட வர விட மாட்டாங்க சார், ஜெயில புடிச்சு போட்டுருவாங்கன்னு சொல்றேன்.
வீடியோ போட்டோம் சார். சார் விஜய் அவர்களை
அது அவங்க தலைவர் போட்டிருக்காங்களா, ஆளாள் ஆதவ் அர்ஜுனா வீடியோ, புஸ்ஸி ஆனந்த் வீடியோ, மாவட்ட செயலாளர் வீடியோ, அப்படி கிடையாது இல்லைங்க. அவங்க
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இல்ல சார், நான் மறுபடியும் கேட்ட அதே கேள்வி திருப்பி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருங்கிற ஒரு இடத்துல இருக்கிறவர், விஜய்க்கு அடுத்த முகமாக பார்க்கப்படுறவர் தலைமறைவு அப்படிங்கிற வர செய்தி, அது மேபி நீங்க சொல்ற மாதிரி செய்தித்தாள்கள்லாம் போடுறாங்க அப்படிலாம் இருந்தாலும் கூட.
நீங்க 10வது கேட்டாலும் 11வது என்னுடைய பதில் அதுதான். இது அவருடைய உரிமை.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
காவல்துறை ஆமாம், இது ஆன்டிசிபேட்டரி பெயிலுங்கிற ப்ரொவிஷன் சட்டத்துல இருக்கா இல்லையா?
ஓடி ஒளியறது அவருடைய உரிமையா? இருக்கு இருக்கு இருக்கு.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
அது என்ன அர்த்தம்?
இருக்கு சார்.
அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
அதை வாங்கட்டும் சார், அது வாங்கட்டும் சார்.
மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க.
முன்ஜாமீன் சிறைக்கு போகாம இருக்கிறதுக்கு அப்படி ஒரு எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணிருக்கும் போது
யார் பண்ணிருக்கா? சட்டத்துல இருக்கா? இவரே வச்சிருக்காரா?
இப்ப அவங்க நிர்வாகிகளை சந்திக்கணும்ல சார். மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தா அங்க வரல.
அவங்க நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
அந்த
அவங்க நிர்வாகி அவங்க சந்திக்கிறதுக்கு நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
சார்
நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு அழுவுடா.
சரி, வீடியோக்கு வாங்க சார். வீடியோல அவர் பேசினது அரசியல் இல்லையா?
எல்லா கட்சி தலைவரும் பண்ணுவது போல அரசியல்.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா, நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
நீங்க குறிப்பிட்டது போல திரு சீமான், திரு திருமாவளவன், திரு எடப்பாடி பழனிசாமி மூணு பேருமே இந்த வீடியோக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இந்த வீடியோக்கு பிறகு இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க பாருங்க.
அவர் என்ன வழியில இருப்பார்?
இந்த வீடியோக்கு பிறகு ஏன் இவர் மேல எஃப்ஐஆர் போடலன்னு கேட்கிறாரு திரு திருமாவளவன் அவர்கள்.
எஸ், திருமாவளவன் அவர்கள். எஸ்,
இவர் நடிச்சு காட்டுறாரு திரு சீமான் அவர்கள், இப்படி பேசியிருக்க வேண்டாமா அப்படின்றாரு. ஒரு 2 நாள் முன்னாடி என்ன சொன்னீங்க?
அது வேற வாயி, இது நார வாயி. என்னடா ஓ பாபா ஏண்டா?
தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு பேசுற, நம்ம பேசுற அன்னைக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டக்கூடாது.
குறை சொல், அதுவே பெரிய தலைமைத்துவம் சார்.
இதுல என்னங்க ஏங்க தெரியணும்? அது எப்படி என்னங்க பெரிய தலைமை?
அதுவே பெரிய தலைமைத்துவம் சார். சார், இன்னொருத்தர் குறை சொல்ற
எனக்கு புரியல. ஒரு நிமிஷம் இருங்க. பரஸ்பரம் குற்றம் சாட்ட வேண்டாம்னா என்ன அர்த்தம்? அடுத்து எதுவும் பேசாதீங்கன்னு அர்த்தமா? எனக்கு புரியலையே.
இல்ல.
அப்ப பரஸ்பரம் குற்றச்சாட்டு அரசியல்வாதிகள் அரசியல் செய்யணும். தமிழக முதலமைச்சர் தான் சொல்லியிருக்கிறாரு, அரசியல்வாதிகள் அரசியல் செய்யலாம் அவிலா செய்வாங்கன்னு.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
என் வேலை உன்னுடைய மண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
இது வந்து மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்றோம்.
எஸ், மேன்மேட் டிசாஸ்டர்ல First person யார்?
அப்ப who is the man விசாரிக்கணும்ல? அதுதான் நீதிமன்றம் தான் சொல்லணும்.
ப்ராப்ளம்க்கு
அதுதான் நான் சொல்றேன். நான் அதான் டே ஒன் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல சார். யாரை பார்க்க இந்த மீட்டிங், யாருக்காக இந்த மீட்டிங் நடந்தது, யாரை பார்க்க?
யாரை பார்க்க வந்தா நான் சொல்றேன், என்னை பார்க்க ஒருத்தர் வருவாரு, நீங்க அடிச்சு போடுவீங்க. அப்ப வந்து என்னை பார்க்க தானே வந்தா என்னை பொறுப்பாக்குவீங்களா?
என்னடா செத்துட்டான்?
அவனே எங்க செத்தான்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவடிச்சிட்டியே.
அடி கொண்டு நான் சாவடிச்சான். ஏன்டா செவனையில போய் தர தரன்னு இழுத்துட்டு வந்து சத்தியம் பண்ண விட்டு சாவடிச்சு விட்டு பழிய ஏமல போறீங்களா?
புரியுங்களா நான் சொல்றது? அதுதான் விசாரிக்கணும்.
நீங்க அடிச்சு போடுறதுன்னு சொல்றது வந்து வேற ஒரு விஷயம்.
ஆமா தெரியும், அதுதான் அவர் சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாங்க? எல்லாருக்கும் உண்மை தெரியும் சொல்றாங்க. அதுதான் சொல்றேன், ரெண்டு பார்ட்டி இருக்கு. அதாவது அரசாங்கம் ஒரு பார்ட்டி, அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறார், உண்மைதானே? குற்றச்சாட்டுகள் வந்தாதானே சார் உண்மை என்னன்னு தெரியும்.
ஏன் அதை சொல்றாரு? குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க ஒருத்தரை நோக்கி.
ஆமா, விசாரிக்கணும்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டுது, எங்களுக்கு வந்து கல்வி நிதி ஒதுக்கலன்னு.
எஸ் எஸ்,
இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வதந்தியை பரப்புறாங்கன்னு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்குமா?
விளக்கம் கொடுக்கணும்.
அதுதான் சொல்றேன். ரெண்டு பேரும் பார்ட்டியா இருக்கும் செல்லாதுங்க.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணை என்ன துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
தமிழக அரசு இப்ப திரு செந்தில் பாலாஜி பேட்டி கொடுத்தாரா இல்லையா? ஏன் கொடுத்தீங்க?
கொடுத்தாரு. அவரை நோக்கி நிறைய வதந்திகளை கிளப்புனாங்க
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் அரசுக்கு விளக்கம் கொடுக்கலாம், அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அரசுக்கு விளக்கம் கொடுக்கலாம், ஏடிஜிபி அரசுக்கு விளக்கம் கொடுக்கலாம், விஜய் தரப்புல யாரும் கொடுத்துடக்கூடாது. எனக்கு புரியவே இல்லை.
சார். நான்
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
தமிழக முதலமைச்சர் யாரும் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாதுன்னு சொன்னால அதுக்கு தான் நான் சொல்றேன்.
தெரியல, கரெக்டா கேள்வி கேட்கறேன்.
பரஸ்பரம் வாத பிரதிவாதங்கள் வந்தால் தான்.
யாரும் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்லல, யாரும் வதந்தியை பரப்பாதீங்கன்னு சொன்னாங்க.
நீங்க அந்த வீடியோ நீங்க பார்க்கல, பாத்துங்க.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நான்
யாரும் வதந்தியை பரப்பாதீங்க, அவதூற பரப்பாதீங்க.
நீங்க பார்க்கல. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது உள்ள வீடியோ நான் சொல்றேன். நீங்க அவர் ட்வீட் எடுத்து பாருங்க. இன்னைக்கு நம்ம பேசி அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஒருவரை நோக்கி ஒருவர் குற்றம் சாட்டாதீங்க இப்ப நேற்று நீதிமன்றத்துல நீதிபதி சொன்ன கருத்துகள் ஒரு பெரிய விவாதமா விஜய் அவர்களுக்கு எதிராக அவர் கண்டனமே தெரிவிச்சு அவருடைய தீர்ப்பிலேயே சொல்லியிருக்கிறாரு, விஜய் அவர்களுக்கு கண்டனம் உண்டு, தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும்.
நீதியரசர்கள் எந்த இடத்துல ஒருத்தருக்கு தலைமை பண்பு இருக்கு, ஒருத்தருக்கு தலைமை பண்பு இல்லை, இதை எந்த ஸ்கேலை வச்சு அளக்குறாங்க? எந்த சட்டத்தின் கீழே இந்த தலைமை பண்பை நீங்க மெஷர் பண்றீங்க? இது நியாயமே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தலைமை பண்பு இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுக்குற இடத்துல எனக்கு தெரிஞ்ச நீதிமன்றங்கள் இருக்குமா எனக்கு தெரியல.
உட்காந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆளாளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போது 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
நீதிமன்றம் சொல்லுது அதெல்லாம் அதீதம் நினைக்கிறேன், அதெல்லாம் எக்ஸஸ் நினைக்கிறேன். பட் நீதிமன்றம் அதெல்லாம் தலைமை பண்பு பத்திலாம் ஒரு ஆளை ஒரு விஷயத்தை தீர்மானிக்கணும்.
எதுலயும் நியாயம் இருக்கிறதா பாக்கலையா நீங்க?
ஒவ்வொரு தலைவரும் விமர்சிக்கலாம். தலைமை பண்பு இல்லாம தலைவர்கள் செயல்பட்டதா ஒவ்வொரு தலைவருக்கும் சொல்லலாம். மேன்மேட் டிசாஸ்டர் சொல்றோம். அடுத்த கேள்வி who is the man வருதுல.
மேன்மேட் டிசாஸ்டர்னா யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், நீங்க தான் சொல்ல மாட்டீங்க பேரை.
நீங்க சொல்லுங்களேன், உங்க சந்தோஷப்பட்டுக்க, உங்க சேனல் நீங்க கவர் பேஜ் போட்டு.
விஜய் அவர்கள் தானே சார் ஃபர்ஸ்ட் காரணம்.
உங்களுக்கு
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
நீங்க சொல்லிக்கங்க சார். நான் என்ன சொல்லுங்க, நீங்க திரும்ப என்னங்க இது? Man made disaster, who is the man? நீதிமன்றம் சொல்லணும். rangaraj pandey தீர்ப்பு சொல்வாரா? நீங்க சொல்லுங்க சார். நீங்க பெருமக்கள், அனுபவம்.
யார பார்க்க இல்ல சார், இல்ல இப்படி கிண்டல் பண்ற டோன்ல பேச வேண்டாம்.
நான் சொல்ல மாட்டேன்.
நல்லா கலரா டீசென்ட்டா இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன கலாய்கிறியா?
இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியா? போ.
ஏன்னா 7 மணிக்கு வந்தாருன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? 3 to 10 தான் டைம் கேட்டிருக்காங்க. 3 மணிக்கு முன்னாடி ஏன் அசம்பிள் ஆகுட்டீங்க? நான் போலீஸை கேட்கிறேன்.
12 மணிக்கு இவங்க போட்டிருக்காங்க சார், மக்கள் அவங்கள கூடுறாங்க சார்.
நீங்க என்ன, நீங்க அப்படி அசம்பிள் ஆகுட்டீங்க? இன்னைக்கு தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி ஒரு 10 பேர் விட்டுருவாங்களா சார்? அவங்க வந்தாங்க சார், நான் என்ன சார் சொல்லுவீங்களா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.